பீன்ஸை இந்த மாதிரி நடுவில் வந்து கீறி நாலாக கீறி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணால் தான் அது கரெக்டாக சூப்பராக வரும். கேரட்டு இந்த மாதிரி துருவிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பொடிசாக துருவிக்கோங்க. இந்த பீன்ஸும் அதே மாதிரி தான் பொடிசாக இருக்கணும், இந்த கேரட்டும் பொடிசாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கோஸும் அதே மாதிரி பொடிசாக கட் பண்ணணும். இதெல்லாம் நம்ம சீவுறது தான். இந்த மாதிரி சீவுற இது இருக்கும் தெரியுங்களா, அதில் சீவுனாலே இந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் அதே மாதிரி சீவி எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் அப்படியே ஒரு மிக்சிங் பண்ணிடணும். இதில் ஒரு பச்சை மிளகா போடலாம். பொடியாக கட் பண்ணால் பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகா பொடி. இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ண பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் இதில் போட்டுடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தயிர், கட்டி தயிர் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். கார்ன் மாவு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் மைதா மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதை வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இதில் வர சாம்பார் எல்லாம் காய் போட்டால் சாம்பார் வேகுது. சாம்பார் போட்டுருக்கேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் இதுக்கு நல்லாயிருக்கும், இந்த வெஜிடபிள் மஞ்சூரியனுக்கு. எல்லாம் ஒரே மாதிரி பிடிச்சிக்கலாம். குழந்தைங்களாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்க பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கடகடன்னு காலி பண்ணிவிடுவாங்க. சிக்கனே எப்போவுமே கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி பொரித்து இந்த மாதிரி மஞ்சூரியன் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. இது வந்து இது கறியெல்லாம் நம்ம சேர்க்கலை, வெறும் ஹெல்த்தி ஃபுட்டு, இந்த வெஜிடபிள் போட்டு செய்கிறது தான் இது. அதனால் உங்களுக்கு தாராளமாக குழந்தைங்களுக்கு பயம் இல்லாமல் கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
எண்ணெய் காயுது பாருங்கள். இந்த எண்ணெயில் நம்ம இதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் நம்ம. இது அப்படியே நல்லா பொரியணுங்க. நல்லா பொரிஞ்சாதாங்க அந்த மஞ்சூரியன் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா பொரியட்டும். பாருங்க, இந்த மாதிரி திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டு நல்லா வெந்துடணும். உள்ளே இருக்கிற அந்த காயெல்லாம் வெந்துடணும். அந்த மாதிரி நல்லா பொரியணும். பாருங்கள், இந்த தளதளப்பு நின்றுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். நமக்கு இவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது. இதில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் மஞ்சூரியனை.
2 டீஸ்பூன் கார்ன் மாவு கொஞ்சம் தண்ணியில் கலக்கி வச்சுக்கலாம். இது நம்ம அதில் ஊற்றுறதுக்கு ரெடியாக பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது ரெடி பண்ணி வச்சாச்சு.
அதே எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் மாற்றி வச்சாச்சு. இப்போ அதில் கொஞ்சம் பொடியாக கட் பண்ண பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீட்டாக போட்டுக்கோங்க. விதை குடமிளகா போடுறதா இருந்தால் பச்சை மிளகா போட வேண்டாம், ஒன்று போட்டால் போதும். எனக்கு குடமிளகா இல்லாததுனால இந்த பச்சை மிளகா போடுறேன். அது விதை இல்லாமல் தான் போடுறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாலாக கட் பண்ணி அதை தோல் மாதிரி எடுத்துகிட்டு அதை மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அப்படி தான் போடணும். அதனால தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதே ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் ஸ்ப்ரிங் ஆனியன் போடலாம். இறக்குற பார்த்து. பெப்பர் பவுட்ரு வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, சில்லி பொடி போட்டுக்கோங்க. இது வந்து ரெட்டு நல்லா தெரியும், அதுக்காக தான். இதை நல்லா வதக்கிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த எப்பயுமே மஞ்சத்தூள்லாம் போடக்கூடாது இதிலெல்லாம். தக்காளி சாஸ் போட்டுக்கலாம், சோயா சாஸ் போட்டுக்கலாம். எல்லாம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உடையாமல் பார்த்து பண்ணுங்க. கார்ன் மாவு கலக்கி வச்சுருந்தால அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்மளோட வெஜிடேபிள் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ரொம்ப அந்த வெஜிடபிள் இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம கறி கூட சாப் பண்ணி போடலாம். அப்படியே பொடி பொடிசாக கட் பண்ணி கூட அந்த காய் கூட போட்டு விடலாம். சிக்கனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் உப்பு போட்டுட்டேன். அந்த வீடியோ விட்டு போச்சு. நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது உப்பு போடணும். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். அது இல்லாமல் வந்துட்டு இந்த மாதிரி பார்த்துட்டு கண்டென்ஸ் இந்த மாதிரி டைமில் இறக்கிடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள். நீங்கள் மிளகா பொடி போட விருப்பம் இல்லாதவங்க மிளகா பொடி போட வேண்டாம். வெறும் பெப்பர் மட்டும் போட்டால் போதும். எங்கள் வீட்டுக்காருக்கு காரம் ரொம்ப அதிகம் கேட்பார், அதனால தான் நான் மிளகா பொடி போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக கமெண்ட் எனக்கு போடுங்க. அதே மாதிரி லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வந்து இது சாப்பாட்டுக்கு சாம்பார் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன் நான். இந்த சாப்பாட்டுக்கு இதை அப்படியே வச்சு சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். அருமையான ஒரு டிஷ் இது. இது இறக்க பார்த்து ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு இறக்குனா போதும்.
அடிபொலியான அருமையான ஒரு வெஜிடபிள் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. இது இறக்கும்போது ஸ்ப்ரிங் ஆனியன் கொத்தமல்லி எல்லாம் போட்டு இறக்கணும். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு காமிச்சேன் இன்றைக்கி. இந்த வீடியோ பார்த்தவங்க ஃபுல்லாக கண்டிப்பாக கமெண்ட் போட மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வீட்டில் இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய்.
அதில் சாதம் போடலாம் கொஞ்சம். அதில் கொஞ்சம் காய் குழம்பு காயெல்லாம் போட்டு சாம்பார் செஞ்சேன். கத்திரிக்காய் சொரக்காயெல்லாம் போட்டு அதை ஊற்றலாம். வெஜிடேபிள் மஞ்சூரியன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாப்பிடலாம்.
இது கூட இந்த வெஜிடபிள் மஞ்சூரியனை இப்படி பிச்சு அருமையாக இருக்குது. செம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அடிப்பொலியாக இருக்குது. அந்த உள்ள அந்த வெஜிடபிள் மேலே அந்த கோட்டிங், இந்த மசாலா, அந்த மஞ்சூரியன் பண்ணுற அந்த மசாலா கோட்டிங் எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், அந்த கோட்டிங் உள்ளே இருக்கிற கோட்டிங் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக அப்படியே நல்லா இருக்குங்க. செம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. தொட்டுக்க வேறு ஒன்றும் வேண்டாங்க, இதே போதுங்க. இதை சாப்பிட்டாலே போதும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த ரெசிபி. பாய். பாய்.